Namakkal மாவட்டம் ராசிபுரம் அருகே சொத்து தகராறில் சித்தப்பாவை அரிவாளால் இளைஞர் தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கதிராநல்லூரைச் சேர்ந்த கோபால் என்பவருக்கும் இவரது சகோதரர் மகன் குமர்வேல் என்பவருக்கும் இடையே சொத்து தகராறு இருந்தது. இந்நிலையில் சனிக்கிழமை காலை கோபால் தனது மனைவியுடன் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே வழிமறித்த குமரவேல் தகராறு செய்துள்ளார். மேலும் தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து சரமாரியாக தாக்கினார். அரிவாளை திருப்பி வைத்து தாக்கியதால் கோபால் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினார். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் குமரவேலை கைது செய்து விசாரிக்கின்றனர்.
அமெரிக்காவில் ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் என்பது போல சூரிய மின்சக்தி உற்பத்தியுடன் செம்மறி ஆடுகள் வளர்ப்பும் ஆதாயம் கண்டு வருகின்றன. டெக்சாஸ் மாகாணத்தில் சமவெளி பகுதிகளில் சூரிய மின்சக்தி உற்பத்தி பண்ணைகள் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக ஆஸ்டினின் புறநகரான மிலாம் கவுண்டியில் நான்காயிரம் ஏக்கரில் தொள்ளாயிரம் மெகாவாட் மின்சாரம் சோலார் பேனல்கள் மூலம் உற்பத்தி செய்யப்படுகின்றன. அங்கு வளரும் புற்களை அறுப்பதற்கான இயந்திர செலவை குறைக்கும் வகையில் செம்மறி ஆடுகள் மேய்ச்சலுக்காக அந்த இடம் விவசாயிகளுக்கு குத்தகைக்கு விடப்பட்டுள்ளது. இதேபோன்று இருபத்தி ஏழு மாநிலங்கள் சூரிய சக்தி மேய்ச்சல் முறையை பின்பற்றுவதாக அந்நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. மத்திய பிரதேசத்தில் ஆளுநரின் வாகனங்கள் செல்லும் போது சாலையை கடக்க முயன்றதாக ஒருவரை காவலர் இழுத்து தள்ளி எட்டி உதைத்தது கண்டனத்திற்கு உள்ளாகியுள்ளது. தலைநகர் போபாலின் ஆனந்த் நகரில் ஆளுநர் மங்குபாய் பட்டேலின் கான்வாய் சென்று கொண்டிருந்தது. அப்போது அதன் அருகே சாலை தடுப்புச் சுவரையொட்டி ஒருவர் நின்று கொண்டிருந்தார். அவரை பார்த்ததும் ஆக்ரோஷத்துடன் சென்ற காவலர் அந்த நபரை அங்கிருந்து இழுத்து தள்ளினார். பின்னர் காலால் எட்டி உதைத்தார். இதுகுறித்த விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
புதுக்கோட்டை மாவட்டம் முக்காணிப்பட்டி புனித ஆரோக்கிய அன்னை ஆலய பொங்கல் விழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்றது. புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜ் போட்டியை தொடங்கி வைத்தார். முதலாவதாக கோவில் காளை அவிழ்த்துவிடப்பட்ட பிறகு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்துள்ள அறுநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் வாடிவாசல் வழியாக களமிறக்கப்பட்டு வருகின்றன. இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் ஜல்லிக்கட்டு களத்தில் நின்று காளைகளை அடக்கி வருகின்றனர்.
சூப்பர், அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி. மாடு ஒரு ஆள் பிடி, சூப்பர் பாருங்க. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர், ஒரு ஆள் பிடிச்சது, ஒரு ஆள் பிடிச்சு பாரு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் காவல்துறை அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்ட இஸ்லாமிய அமைப்பு மற்றும் இந்து முன்னணியினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலைமேல் கந்தூரி கொடுப்பதற்காக ஆட்டுக்குட்டியுடன் சென்ற ஐக்கிய ஜமாத், எஸ்டிபிஐ, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட இஸ்லாமிய அமைப்பினர் தடையை மீறி மலைக்கு செல்ல முயன்றனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்பினர். அவர்கள் மீது பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்தல், அனுமதியின்றி பொதுவெளியில் கூடுதல், ஊர்வலமாக செல்லுதல் மற்றும் அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல் ஆகிய பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
இதேபோன்று காவல்துறை அனுமதியின்றி ஊர்வலமாக சென்ற இந்து முன்னணியினர் மீதும் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
மயிலாடுதுறை கூரை நாட்டில் உள்ள சுயம்பு செல்வ விநாயகர் மற்றும் கனகதுர்கை அம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. வெள்ளிக்கிழமையன்று பூர்வாக பூஜைகளுடன் விழா தொடங்கி தினமும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வந்தன. அதைத் தொடர்ந்து இன்று யாகசாலையில் மகா பூர்ணஹூதி செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. பிறகு பூஜிக்கப்பட்ட புனித நீரை சிவாச்சாரியார்கள் விமான கலசத்தில் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்தனர். செண்டை மேளம் முழங்க விமர்சையாக நடைபெற்ற விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர்.